ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக நண்டு மசாலா செய்யலாம் வாங்க. நண்டு மசாலா செய்ய ஒரு 50 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். 4 பெரிய வெங்காயங்களை கட் பண்ணி போட்டுட்டு கல் உப்பு சேர்த்து வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா பழமான தக்காளி பழங்களை 4 பழங்களை இதில் கட் பண்ணி சேர்த்தாச்சுப்பா. பொதுவாகவே வெயில் காலங்களில் நண்டு செஞ்சேன்னா தேங்காய் சேர்த்து செய்கிறது தான்ப்பா நல்லது. பாதி மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சம் எடுத்துக்கங்க, ஒரு 4-5 பீஸ் இதில் இஞ்சி போட்டிருக்கேன். சீரகம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும். நண்டில் இருக்க ஹீட்டை வந்து இது எடுத்துடும். ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்து அரைச்சிக்கங்க. இப்போ நண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நண்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். குட்டி குட்டி நண்டாக இருந்தாலும் நல்லா சினை நண்டு தான், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கள் தங்கச்சி வீட்டில் தான் இருக்கோம். நண்டு செய்து கொடுக்கான்னு கேட்டாங்க. இந்த நண்டு மசாலா செய்யும்போது ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கும் இதை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை உங்களோட நான் ஷேர் பண்ணேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நண்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
பண்ணிகிட்ருக்கேன்.
நல்லா உப்பெல்லாம் வந்து அதில் ஏறும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இந்த மசாலா போட்டு வதக்கும் போதே வாசனை அப்படியே மூக்கை தொலைக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துருக்கேன். அரைச்ச கலவையோட தண்ணியும் அதில் நான் வந்து சேர்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த நண்டு மசாலாவை நம்ம குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்தில் இதை செய்து இறக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுடலாம். சிம்மில் போட்டு மூடி விடுங்க, தீஞ்சு போகாமல் பார்த்துக்குங்க. சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி விட்டுட்டு எடுத்தோன்னா நண்டெல்லாம் நல்லா வெந்து மசாலாவோடு சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டாக பக்குவமாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணோன்னா ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வச்சோன்னா நல்லா ட்ரை ஆகிடும். நல்லா ட்ரையாக மசாலாவோடு சேர்ந்து அருமையாக இருக்குது. இப்போ மிளகு பொடி இதில் நான் வந்து சேர்த்துட்டேன். ஆல்ரெடி நம்ம சீரகம் சேர்த்து அரைச்சிருக்கோம். இறக்கும்போது மிளகு பொடி போட்டுக்கலாம். ரொம்ப கோல்டு பிடிச்சிருந்ததுன்னா அந்த மாதிரி நேரத்துலலாம் நண்டு மசாலா அடிக்கடி செய்து சாப்பிடுங்க. அந்த கோல்டை வந்து எடுத்துடும். மிளகு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், தேங்காவும் சேர்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆதரவால் தான் இது நடக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.